நாங்கள் இப்போ கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டில் டியூட்டி ஃப்ரீ செக்கிங்கில் நிற்கிறோம். பாருங்க, நான் உள்ளுக்கு இருக்கிற கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டில் டியூட்டி ஃப்ரீ. நாங்கள் லக்கேஜ் எல்லாம் கொடுத்து போட்டு இப்போ திருப்பி சுவிஸுக்கு போகிறதுக்காண்டி வெயிட் பண்ணுறோம். என்ன போன வருஷம் வந்த நாங்கள் இந்த வருஷம் வந்து நின்று போட்டு திருப்பி போகக்குள்ள கொஞ்சம் கவலை தான். ஆனால் திருப்பி அடுத்தடுத்த வருஷங்களில் வருவோம்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இப்போ விடியப்புறம் 8 மணி ஆகுது. எங்களுக்கு ஃப்ளைட் வந்து 10 மணிக்கு 2 மணி நேரம் வெயிட்டிங். அப்போ இதுக்குள்ள நான் கொஞ்சம் சுற்றி திரிஞ்சு போட்டு போகிற பிளானில் இருக்கிறோம். அதில் டியூட்டி ஃப்ரீ பாருங்கள், அதில் நல்ல வடிவான டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. நல்ல வடிவாக கட்டி இருக்கிறாங்க. இந்த ஏர்போர்ட் நல்ல பெருசாக இருக்குது. ஓகே, நாங்கள் திருப்பி ஸ்ரீலங்காவில் இருந்து துபாய்க்கு வந்து துபாயிலிருந்து இப்போ சுவிஸில் சூரிச்சை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போய் கொண்டிருக்கக்குள்ள ஃப்ளைட்டில் இருந்து எடுக்கப்பட்ட காட்சிகள். ரெக்கார்டிங் பண்ணுறதுக்காக. ஓகே, துபாய் நிலத்திலிருந்து குழம்பியாச்சு. பாருங்க, ஸ்டார்ட் எப்படி காட்டுறாங்கன்னு பாருங்க. அப்படி நல்லா தெரியுது. வேறு லெவல, வேறு லெவலில்.
ரோடை பார்த்தீங்களா, வித்தியாசமாக இருக்கு. அந்த பனை மரம் மாதிரி இருக்கும் ஒரு இடம், அதை காட்டுறானோ தெரியல, பார்ப்போம். ரவுண்ட் அடிச்சு கொண்டு போவான். அதுக்கு தான் மண் போட்டு வேண்டது பால் மண்டு அந்த பனை மரம் மாதிரி செஞ்சிருப்பான். பார்ப்போம், திருப்புறானா பார்ப்போம்.
Thank you for watching my video.